மகாபாரத கதையின் முடிவில் வருவது பாரத போர் என்பதும் 18 நாட்கள் நடைபெற்ற போரின் முடிவில் வெற்றி பாண்டவர்களுக்கே கிடைத்தது என்பதும் அனைவரும் அறிந்ததாகும். கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டு வெற்றியை ஈட்டித் தரவல்ல இணையற்ற வீரர்களான பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், ஜெயத்ரதன் என்று மிகப்பெரிய பட்டியல் இருந்தது. இத்தனை பேர் இருந்தும் இவர்களை எப்படி பாண்டவர்கள் வென்றார்கள்? ஒவ்வொருவருடைய வீழ்ச்சிக்கு பின்னாலும் ஸ்ரீ கிருஷ்ணனின் வியூகமே இருந்திருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணன் மட்டும் பாண்டவர் பக்கம் இல்லாவிட்டால் பாண்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்ட மாவீரர்கள் ஒவ்வொருவரையும் மண்ணில் வீழ்த்த பாண்டவர்களுக்கு உதவியது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திட்டங்கள் தான் என்பதில் சிறிதும் மாற்றமில்லை. போர் நடக்கும் போது மட்டுமல்லாமல் போர் தொடங்குவதற்கு முன்பே இக்கட்டான சூழ்நிலைகளில் பாண்டவர்களின் உயிரை காக்க கிருஷ்ணன் சில திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தியும் விட்டார். உதாரணமாக, போரில் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனின் தேரோட்டியாக அவனுடனேயே இருப்பதால் கர்ணனிடமிருந்து அர்ஜுனனை அவர் எப்படியும் காப்பாற்றி விடுவார். ஆனால் மற்ற பாண்டவர்களை காப்பாற்றுவது யார்? இதை போர் தொடங்குவதற்கு முன்பே யோசித்த கிருஷ்ணன் அதற்கும் ஒரு திட்டத்தை தீட்டினார். போரில் அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது என்று கூறி கர்ணனிடம் அவன் தாயான குந்தி தேவி மூலமாகவே வரம் பெற வைத்தார் ஸ்ரீகிருஷ்ணன். இதுபோல் பல பல திட்டங்களை தீட்டி வியூகங்களை வகுத்து அவற்றை வெற்றிகரமாக செயல்படுத்தி பாண்டவர்களை போரில் வெற்றி பெறச் செய்தார் ஸ்ரீகிருஷ்ணன். இப்போது கேள்வி என்னவென்றால், கௌரவர்கள் பக்கம் போரிட்ட வீரர்களில் யாரை வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணன் தீட்டிய திட்டம் மிகச்சிறந்ததாக விளங்குகிறது? பீஷ்மரா, கர்ணனா, துரோணாச்சாரியாரா அல்லது ஜெயத்ரதனா? அநேக பேர் கர்ணனின் வீழ்ச்சிக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் தீட்டிய யுக்திதான் சிறந்தது என்று கூறுவர். இன்னும் சில பேர் ஜெயத்ரதனை கொல்ல சூரியனை மறைத்ததுதான் உயர்ந்தது என்று கூறுவர். ஆனால் இந்த கேள்விக்கு சரியான விடை கிருஷ்ணன் விதுரருக்காக தீட்டிய திட்டம்தான் மிகச்சிறந்தது என்பதாகும். இது என்ன புதுக்கதை? விதுரர் எங்கே போரில் கலந்து கொண்டார்? அவரை வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணன் ஏன் திட்டம் தீட்ட வேண்டும்? கேள்விக்கு விடை சொல்லும் முன் விதுரரை பற்றி தெரிந்து கொள்வோம். யார் இந்த விதுரர்? இவர் திருதராஷ்டிரருக்கும் பாண்டவருக்கும் தம்பி என்றும் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சித்தப்பா என்றும் அவருடைய தாயார் ஒரு பணிப்பெண் என்றும் அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கௌரவர் பக்கம் போரிட்ட வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலகீனம் இருந்தது. பீஷ்மருக்கு பெண்களுடன் போராட முடியாத மனநிலை, துரோணருக்கு புத்திர பாசம், கர்ணனுக்கு அவனுடைய தயால குணம். மேலும் இவர்கள் எல்லோரும் யுத்தத்தில் மரணமடைய வேண்டும் என்பது நியதியாகும். எல்லா சமயங்களிலும் தந்தைமார்களும் சகோதரர்களும் கணவன்மார்களும் மச்சினர்களும் பெண்களை கௌரவித்து அவர்களை உயர்ந்த நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் மேலே சொன்ன வீரர்கள் யாராவது இதன்படி நடந்து கொண்டார்களா என்ன? நிச்சயம் இல்லை. சூதாட்ட அரங்கில் திரௌபதியை துச்சாதனன் துகிலுரியும் போது வாய் திறக்காமல் மௌனமாகத்தானே இருந்தார்கள்.
அதற்கான தண்டனைதான் யுத்தத்தில் மரணம். ஆனால் விதுரர் அப்பழுக்கில்லாதவர். மற்ற பெரியவர்கள் செய்த பிழையை அவர் செய்யவில்லை. துணிந்து துரியோதனனையும் அவன் சகோதரர்களையும் கண்டித்து திரௌபதிக்காக வாதாடினார். அதனால் தர்மம் தவறாத அவரை எப்படி யுத்தத்தில் சாய்க்க முடியும்? அது மட்டுமில்லாமல் இவர் நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றில் பீஷ்மரை விட சிறந்தவர். கங்கை மைந்தர் பீஷ்மர் கூட தம் வாழ்வில் சில இடங்களில் தர்ம நிலையில் இருந்து விலகியுள்ளார். ஆனால் தன் தமையனான திருதராஷ்டிரரின் பட்டாபிஷேகத்தை தடுத்தது முதல் பாஞ்சாலி துகிலுரியப்படும் போது துரியோதனனை எதிர்த்து குரல் கொடுத்தது வரை விதுரரின் தர்மத்தின் குரல் ஒலிக்காத இடமே இல்லை. அதேபோல் வில்வித்தையில் இவர் அர்ஜுனன் மற்றும் கர்ணனை விட மிகச்சிறந்தவராவார். அவர் தம் ஆயுதமாக வைத்திருந்த வில்லானது மகாவிஷ்ணுவின் ஆயுதமாகும். கோதண்டம் என்று அழைக்கப்படும் அந்த வில்லுக்கு உலகையே அழிக்கும் சக்தி உண்டு. போர் என்று வந்து விதுரர் மட்டும் தன் வில்லை கையில் ஏந்தி களத்தில் வந்து நின்றால் ஆனானப்பட்ட அர்ஜுனனே நினைத்தாலும் தம் வில்லான காண்டீபம் கொண்டு விதுரரை வெல்ல முடியாது. பாண்டவர் பக்கம் இருந்த மாவீரர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து வந்து எதிர்த்து நின்றாலும் கூட விதுரரை சாய்ப்பது இயலாத காரியமாகும். அடுத்ததாக சிந்தனை மற்றும் திட்டமிடுவதில் விதுரர் சகுனி மற்றும் ஸ்ரீகிருஷ்ணனை விட மிகச்சிறந்தவராவார். போரின் போது கௌரவர் பக்கம் போரிட்ட வீரர்களான பீஷ்மர், துரோணர், ஜெயத்ரதன், கர்ணன், துரியோதனன் ஆகியவர்களை வீழ்த்த கிருஷ்ணர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வியூகத்தை வகுத்து செயல்படுத்தினார். மிகச்சிறந்த ராஜதந்திரியாக விளங்கும் விதுரர் மட்டும் யுத்தத்தில் கலந்து கொண்டிருந்தால் ஸ்ரீ கிருஷ்ணர் வகுத்த அத்தனை வியூகங்களையும் மிகச் சுலபமாக அவர் முறியடித்திருப்பார். அது மட்டுமின்றி தர்ம நெறிப்படி விதுரருக்கு போரில் இறப்பு இல்லை என்ற ஒரு நியதியும் உண்டு. இத்தனை அம்சங்கள் பொருந்திய விதுரரை யுத்தகலத்தில் கொல்லவும் முடியாது, போரில் வெல்லவும் முடியாது. இருப்பது ஒரே வழிதான், விதுரரை போரில் பங்கேற்க விடாமல் தடுப்பது. அதற்குத்தான் ஸ்ரீ கிருஷ்ணர் மிகச்சிறந்த திட்டம் ஒன்றை தீட்டினார். பாரத போரை தடுக்க ஸ்ரீ கிருஷ்ணன் பாண்டவர்களுக்காக தூது சென்றார். அவர் வருகிறார் என்றவுடன் திருதராஷ்டிரர் தடபுடலாக வரவேற்பு ஏற்பாடுகள் செய்திருந்தார். சமரசம் பேச சபைக்கு செல்லும் நாளுக்கு முந்தின இரவு ஸ்ரீ கிருஷ்ணன் யார் வீட்டில் தங்குவார் என்ற கேள்வி பிறந்தது. அரண்மனையில் கிருஷ்ணர் தங்குவதற்காக ராஜ மரியாதையுடன் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அரண்மனையிலேயே தங்கியிருந்து கௌரவர்களுடன் அறுசுவை விருந்து உண்டு ஓய்வெடுக்குமாறு துரியோதனன் கிருஷ்ணனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டான். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணன், நான் இப்போது உங்கள் எதிரியின் தூதுவனாக வந்திருப்பதால் உங்கள் உபசரிப்பை என்னால் ஏற்க முடியாது என்று கூறி அன்று இரவு விதுரர் மாளிகையில் தங்கிக் கொள்வதாக கூறினார். விதுரருக்கு ஏக மகிழ்ச்சி. தனக்கு பிரியமான கிருஷ்ணன் தன் விருந்தினராக வருவதை பெரும் பாக்கியமாக கருதினார். ஏற்கனவே விதுரர் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக கருதியிருந்த துரியோதனனுக்கு இப்போது கிருஷ்ணன் தன் வேண்டுகோளை புறக்கணித்துவிட்டு விதுரர் வீட்டில் தங்குவதால் அது கிருஷ்ணன் மேல் கோபத்தையும் விதுரர் பாண்டவர் பக்கம் சாய்ந்து விட்டாரோ என்ற சந்தேகத்தையும் உண்டாக்கியது. மறுநாள் அரச சபையில் ஸ்ரீ கிருஷ்ணன் பாண்டவர்களுக்காக வாதாடினார். பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை தர மனமில்லை என்றாலும் 5 பேருக்கு 5 கிராமங்களையாவது கொடு, போரை தவிர்த்து சமரசம் செய்து கொள்ளலாம் என்று கூறினார். ஆனால் துரியோதனன் மறுத்துவிட்டான். பாண்டவர்களுக்கு ஊசி முனை இடம் கூட கொடுக்க முடியாது என்று கூறி கிருஷ்ணனையும் அவமதித்து பேசிவிட்டான். அப்படி அப்படியென்றால் யுத்தம் நடப்பது நிச்சயம் என்று கூறிவிட்டு பாண்டவர் முகாமுக்கு திரும்பினார் கிருஷ்ணன். திரும்பும் வழியில் கிருஷ்ணனுடைய சாரதி கேட்டான், சுவாமி, எந்த நோக்கத்தில் நீங்கள் விதுரர் மாளிகையில் தங்க நிச்சயித்தீர்கள் என்று. கிருஷ்ணன் சிரித்துக் கொண்டே கூறினார், நான் விதுரர் வீட்டில் தங்கியதற்கான காரணமும் அதன் விளைவும் அஸ்தினாபுர அரசபையில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் என்றார். அங்கே அரச சபையில் வீற்றிருந்த பெரியோர் அனைவரும் கிருஷ்ணன் கோரிக்கையை ஏற்று சமரசம் செய்து கொள்ளும்படி துரியோதனனை அறிவுறுத்தினர். இதில் விதுரரின் குரலே ஓங்கி ஒலித்தது. ஏற்கனவே துரியோதனனுக்கு விதுரர் மேல் வெறுப்புணர்ச்சியும் அவர் பாண்டவர்கள் கட்சி என்ற ஒரு நினைப்பும் இருந்தது. போதாக்குறைக்கு விதுரர் பாண்டவ தூதரான கிருஷ்ணனை தன் வீட்டில் தங்க வைத்து உபச்சாரம் வேறு செய்துள்ளார். இதனால் என்ன பேசுகிறோம் என்ற நினைப்பில்லாமல் விதுரரை அவமானப்படுத்தி பேசினான் துரியோதனன். குறிப்பாக அவரை தாசிக்கு பிறந்தவன் என்று கூறி திட்டி தீர்த்தான். சபையோர் முன் அவமானப்பட்ட விதுரர் கோபத்தில், அடே சிறுவனே, என்னை என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என் பிறப்பை இழிவுபடுத்தி விட்டாயே, உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது, எவராலும் வெல்ல முடியாத இந்த வில் உனக்கு எவ்விதத்திலும் உதவக்கூடாது என்று கூறி அவரது வில்லை இரண்டாக உடைத்தார். நடக்கவிருக்கும் யுத்தத்தில் நான் பாண்டவர் பக்கமோ கௌரவர் பக்கமோ நின்று போரிடப் போவதில்லை என்று கூறி சபையை விட்டு வெளியேறினார் விதுரர். பின் யுத்தம் தொடங்கும் முன் தீர்த்த யாத்திரைக்கு சென்றவர் யுத்தம் முடியும் வரை அவர் நாடு திரும்பவில்லை. இப்பொழுது புரிந்திருக்கும், கிருஷ்ணன் அன்று விதுரர் வீட்டில் தங்காமல் இருந்திருந்தால் விதுரர் வில்லை உடைத்து வெளியேறியிருக்க மாட்டார். துரியோதனனுக்காக போராட வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு வந்திருக்கும். போரின் முடிவும் வேறு விதமாக போயிருக்கும். இதனை அறிந்திருந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான் விதுரர் மாளிகையில் தங்கி துரியோதனனுக்கு சினமூட்டி அவனை அப்படி பேச வைத்து விதுரர் வில்லை முறிக்க வைத்து விட்டார். இதுவும் பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிட்டது. இதுதான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய மகாதந்திர யுக்தி. கிருஷ்ணரின் லீலைகள் இல்லை என்றால் பாண்டவர்களின் வெற்றி மிக மிக கடினமே.